Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் Vietnam இல் உள்ள மெக்காங் ரிவர் வழியாக இரண்டு ஐலண்டுகளை பார்க்க போகிறோம். Ha Long Bay பக்கத்தில் உள்ள சங் சாட் கேவை பார்க்க போகிறோம். Vietnam மக்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். ஒரு லேடி தன்னோட டூ வீலரில் இவ்வளவு பொருட்களை வச்சுக்கிட்டு ரொம்ப லாவகமாக ஓட்டுறாங்க. இந்த மெக்காங் ரிவர் வழியாக நாங்கள் ஸ்டீம் போட்டில் பயணித்தோம். குட்டி குட்டி ஐலண்ட்ஸ் நிறையா இருக்குது. இந்த ஐலண்டில் கோகனட் பேஸ்டு ப்ராடக்ட் செஞ்சுருந்தாங்க. இன்னொரு ஐலண்டில் ஹனி பீ வளர்ப்பு வச்சு அதில் ஹனி எடுத்தாங்க. ஸ்டீம் போட்டில் எல்லாருக்கும் குடிக்க இளநீர் கொடுத்தாங்க. அது டிஸ்பிளே பண்ணியிருந்த விதமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்மால் போட்டில் தனித்தனியாக ஒரு மூணு பேர் பயணிக்கிற மாதிரி எல்லாத்தையும் அலோவ் பண்ணாங்க. அதில் லேடிஸ் தான் அதிகமாக போட் ஓட்டுனாங்க. அவங்களோட திறமையை பார்த்து எல்லாரும் வியந்தோம். வழியில் பார்க்குற இடமெல்லாம் மிகவும் ரம்யமாக இருந்துச்சு. கோகனட் ட்ரீலேயே வெரைட்டியாக செடி போல் தண்ணியிலேயே முளைச்சிருக்கு. இது போல் சின்ன சின்ன பழங்களும் இருக்குது. அதில் கட் பண்ணால் நம்ம ஊர் நொங்கு போல் அதெல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த ஐலண்டில் எல்லோரும் Vietnam ஓட ஃபுட்டை டேஸ்ட் பண்ணணும். அம்பர்லா டைப்பில் ஒரு டைனிங் ஹால் அமைச்சிருந்தாங்க. காரமும் உப்பும் பாதி தான் இருக்குது. அதனால தான் அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே சர்வ் பண்ணாங்க. கார்டன் எல்லாம் இளநீர் அமைப்பை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கோகனட் கேண்டியெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. Vietnam பெண்கள் எங்களை மகிழ்விப்பதற்காக பாட்டு பாடினாங்க. தண்ணியில் செடி நிறையா இருந்துச்சு. போட்டெல்லாம் நிற்கிறதுக்கு ரம்மியமான இடம் இருந்துச்சு. இது Sung Sot Cave. Ha Long Bay travel முடிச்சோன்னா கேவை போய் பார்த்தோம். சங்சாட்டுங்கிற மீனிங்கே சர்ப்ரைசிங் அப்படிங்கிறத மீனிங் ஆகும். அந்த கேவும் நிஜமாலுமே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. Vietnam இன் டாப் டென் கேவ்ஸில் லார்ஜஸ்ட் கேவ் இதுதான். இந்த கேவ் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. தண்ணினாலையும் காற்றுனாலையும் பல நூற்றாண்டுகள் உராய்ந்து இந்த மாதிரி கேவ்ஸ் அமைஞ்சிருக்கு.
இந்த கேவோட டெப்த்தும் ஹைட்டும் நிஜமாலுமே பிரமிப்பாக இருந்துச்சு. எவ்வளவு டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். தண்ணி அரிச்சு அரிச்சு நூல் போல் அந்த கல் மாறி இருக்குது. இது போலையும் கல் டெக்ஸ்சர் மாறி இருக்குது. ஒயிட் கலராகவும் இருக்குது, சில இடத்துல ஆரஞ்சு கலராகவும் இருக்குது. எல்லாத்துக்குமே லைட்டிங் எஃபெக்ட் போட்டு வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்குது. இது போல் பெரிய பள்ளங்களும் இருக்குது. அதில் சில இடத்துல தண்ணியும் இருக்குது. கண்டிப்பாக இந்த கேவ் பார்க்க வேண்டிய இடம். Ha Long Bay முடிச்சோன்னா இந்த கேவை கண்டிப்பாக பார்க்கணும். இது வரைக்கும் Ha Long Bay உள்ள கேவை பார்த்தோம். மெக்காங் ரிவர் வழியாக இரண்டு ஐலாண்டுகளை பார்த்தோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.